சரியான மழைங்க, கோடை மழை. இந்த மழைக்கு தான் எதிர்பார்த்தோம். இந்த அடி வெயிலுக்கு இந்த மழை செம்மையாக இருக்குங்க.
அந்த மழை பெஞ்சா அங்க போட்டுட்டு போகணும், நம்ம இங்க போட்டு போகணும்.
ஒரு 10 நிமிஷம் முன்னாடிலாம் சரியான வெயில். இது பாருங்க மழையை. போதுங்க, ஒரு 2 நாளைக்கு தாங்கும். சத்தம் கேட்குதுங்களா? எவ்வளோ மழை பாருங்க. ஓ,
மழை பெஞ்சு தேங்காய் எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு போட்டுட்டு போறாங்க மழை.
மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு வீடியோ எடுக்கலாம் தான்.
போறா வர தெரியாது, புது மழை வர தெரியாது, ரொம்ப ஓரம்.
வாங்க வாங்க, உள்ள வந்துடுங்க, உள்ள வந்துடுங்க.
எப்பப்பா வந்த?
காலைல வந்தேன். சரி, காலைல விடியகாலம் ஒரு 2 மணிக்கு.
ஆ.
இந்த மழை ஒரு அரை மணி நேரம் பெஞ்சுன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம். சத்தம் கேட்குதுங்களா? சரியான காற்றுடன் மழை. அப்படியே ஜன்னல் வியூ போவோங்க. வீடியோ மழை தூறல் போடுறது தெரியுதுங்களா? மழை பெய்யுறது. மண் வாசனை அப்படியே அடிக்குதுங்க. ஆஹா, மண் வாசனை அப்படி இருக்குது. செம்ம மனம். கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் பெஞ்சிட்ருக்குங்க மழை. 1/4 மணி நேரம் பெஞ்சிட்ருக்கு. இந்த வெயிலுக்கு ஒரு இதமான ஒரு மழை தான் இருக்குது. அப்படின்னு நேற்று ஒரு மழை வந்துதுங்க, வீடியோ பார்த்துருப்பீங்கள்ல. அது என்ன அடுத்த நாள் எடுக்கிற வீடியோ அது பாருங்கள். கொஞ்சம் மழை வந்ததுங்க, கொஞ்சம் லைட்டாக போகுது, நல்லாயிருக்கு. அந்த மண் வாசனை இன்னும் அப்படியே அடிச்சிட்ருக்கு. வெயிலுங்க முடியல, அதனால இத்தனை நாள் அடித்த வெயிலுக்கும் இப்போ கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் வெயில் அதிகமாக தான் இப்பயும் இருக்குது. ஆனால் தெரிஞ்சு கொள்ளல. எப்படியும் எனக்கு ஒரு நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போச்சிங்கன்னா இங்கேயும் வரும்.
இடம் மண் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெயில் தாக்கம் கம்மியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் எப்படியே தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் போச்சிங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் சாதாரணங்க. ஏன்னா மண் அந்த ஈரப்பதம் இன்னும் கீழெல்லாம் போகல, சும்மா லைட்டாக மேலோட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இருக்குது. மாட்டுக்கு இந்த புல் தாங்க இல்லை. இப்போ இதேமாரி ரெண்டு மழை வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், வாரத்துக்கு ஒரு மழை வந்தால் கூட போதும். அந்த புல் வந்துச்சுன்னா மாட்டுக்கு அந்த திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாவம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க மாடு எல்லாமே. வைக்கோல் எவ்வளோ நாள் எவ்வளோ தாங்க திங்காது. இதுமாரி பச்சை பசேர்னு இருந்தால் தான் அது திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.